அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக் சார்லி கிர்க்கோட மரணத்தை பற்றியும் அதுக்கப்புறம் நடந்த அதிர்ச்சி நிகழ்வுகள் என்ன. ஏன்னா ஆர்கே சேனலில் ஆல்மோஸ்ட் அவங்க கைது பண்ண மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நான் அதை சொல்லியிருந்தேன். பட் அதை கைது பண்ணது ஒரு தாத்தா ஒருத்தர் தான் கைது பண்ணாங்க. ஷூட் பண்ணவரை கைது பண்ணல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம் என்ன, இரண்டு கொலைகள் அமெரிக்காவில் மிகப்பெரிய ஒரு பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சார்லஸ் சார்லி கிர்க் இல்லாமல் மற்றொரு கொலையும் பெரிய பிரிவினை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய முழு தகவல் என்ன, அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம்னா கத்தாரினுடைய நிலவரம் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பேர் இருந்ததை உறுதி செஞ்சுருக்காங்க. இனி அடுத்தடுத்த முஸ்லீம் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து பெரிய முடிவு எடுக்க போகிறான்னு சொல்கிறாங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அப்புறம் போலந்தினுடைய நிகழ்வுகள் பார்த்துடலாம். போலந்து எடுத்த முடிவுகளுக்கு எல்லாமே அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க, ஆல்மோஸ்ட் ஒரு முக்கிய நபர் போயிருக்காங்க. பெலாரஸ் வந்து மிகப்பெரிய ஒரு திருப்புமுனையாக மாறி இருக்கிறது. நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது, அலச வேண்டியது இருக்கிறது. அதனால் டைரெக்டாக நம்ம சம்பவ இடத்துக்கு போயிடலாம், அமெரிக்கா கிட்ட போயிடலாம். வீடியோக்குள்ள போகிறது முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். அமெரிக்காவை உலுக்கிய இரு மரணங்கள் மிகப்பெரிய பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கிறது. முதல் பிரிவினை, ஒரு ஆப்பிரிக்கன் ரெஃப்யூஜி ஒருத்தர் ட்ரெயினில் ஒரு உக்ரைன்லேருந்து ரெஃப்யூஜியா, அதாவது அமெரிக்காவுக்குள்ளே வந்தவங்க. இவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு பின்னாடி உட்காந்து எந்திரிச்சு ஓங்கி ஒரே அடி அடித்து அப்புறம் இது பண்ணியிருக்கிறாரு. அந்த பொண்ணு அங்கே இறந்து போச்சு. ஆக்சுவலாக பக்கத்தில் இருந்தவங்க யாருமே அவங்க ஹெல்ப்பு கூட கொஞ்ச நேரம் வரவே இல்லை. அவன் ஒரு சைக்கோ மாதிரி போல், ஆப்பிரிக்கன் ரெஃப்யூஜி தான், அகதி தான். அவன் பாட்டு அடிச்சுட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் கைது பண்ணிட்டாங்க. அப்போ ட்ரம்ப்போட ட்விட்டு நேற்று அவர் என்ன போட்டிருந்தாருன்னா, ஒரு அழகான ஒரு பெண் தேவதைன்ற மாதிரி தான் போட்டிருந்தான், உக்ரைனுடைய தேவதை இங்கே வாழ வேண்டும் என்று வந்து இருக்கிற சமயத்தில் ஒரு மிருகம் ஒன்று கடித்து குதறியது, ஐ மீன் கொன்று விட்டது. அந்த மிருகத்திற்கு உடனடியாக நான் மரண தண்டனை விதிக்கிறேன் அப்படின்னு போட்டிருந்தார். ஸோ ஆரம்பத்தில் இந்த விஷயம் தெரியாதவங்கெல்லாம் என்ன மிருகம், என்ன குதறிடுச்சு, ஒருவேளை எங்கள் தெருநாயெல்லாம் கம்பேர் பண்ணி அந்த மாதிரி மிருகத்துக்கே தூக்கு தண்டனை போகிறாரா அப்படின்ற மாதிரிலாம் இந்த விஷயம் டெப்த்தாக தெரியாதவங்க அவர் கீழ் கமெண்ட்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அவர் சொன்னது வந்து ஆப்பிரிக்கன் ரெஃப்யூஜி. அப்போ அங்கே கருப்பின மக்களுக்கும் அமெரிக்கர்களுக்கான பிரிவினையை ரொம்ப பெருசாக பார்க்க முடிஞ்சுது. அது பெரிய இஷ்யூவாச்சு. அதுக்கப்புறம் எலான் மஸ்க் வந்து அந்த பொண்ணோட ஃபேமிலிக்கு யாராவது இருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன் மில்லியன்னா கொடுக்குறன்ற மாதிரிலாம் நிறைய சொல்லியிருந்தாங்க. அந்த இஷ்யூ முடிஞ்சு கரெக்டாக இங்கே வரும்போது சார்லி கிர்க்கோட மரணம். உட்டா பல்கலைக்கழகத்தில் கரெக்டாக பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே கரெக்டாக குரல் வலையில் இங்கே சூடப்பட்டிருக்கிறது. சேம் ட்ரம்ப்பு மாதிரி தான் நிகழ்ந்திருக்கு. ஆரம்பத்தில் நான் உங்களுக்கு காலைல நியூஸ் சொல்லும்போது அது அப்போ சுட சுட வந்த செய்தி, சுட சுட வந்த செய்தினா ஃப்ளாஷ் நியூஸ்லாம் போயிட்டுருக்கு இல்லையா. ஸோ நான் நியூஸை கவர் பண்ணுறதுக்காக அப்போ கிடைச்ச தகவல் அடிப்படையில் கைது பண்ணிட்டாங்கன்ற மாதிரிலாம் போ சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக கைது பண்ணது ஒரு தாத்தா ஒருத்தர் இருந்தார். அந்த தாத்தாவை தான் கைது பண்ணி அவர் குற்றவாளி தப்பிக்க வைப்பதற்காக கொஞ்சம் எங்களை தடுத்துட்டாருன்ற மாதிரி வந்து கைது பண்ணிட்டு போனாங்க. அவர் இல்லை.
அந்த தாத்தாவோட புகைப்படம் கூட மேபி கிடைச்ச உங்களுக்கு வெளியிடுறேன். பட் அவர் மேலே ரூப்பில் இருந்து, ரூப் டாப் இருக்குல்ல, அங்கேருந்து சுட்டிருக்காங்க. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், ரூப் டாப் பக்கத்தில் ஒரு ரவுண்ட் பண்ணியிருக்குல்ல, அது பக்கத்துல இருந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. ஸோ சார்லி கிர்க்கோட மரணம் வந்து இது என்ன <clears throat> பெரிய பிரிவினை ஏற்படுத்துது அப்படின்னா, இரண்டு ஆங்கிளில் கான்ஸ்பிரசி தியரி வந்து பெரிய அளவுக்கு வருது. ஒன்று, யாராவது பாலஸ்தீன எதிர்ப்பாளர்கள் தான் சுட்டிருக்கணும் அப்படின்ற மாதிரியான காலையிலேருந்தே ரொம்ப பெருசாக பேசுகிறாங்க. அமெரிக்காவும் பிலீவ் பண்ணுறாங்க. அதுதான் ஏன்னா அவர் தொடர்ந்து சமீப காலமாக அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்தார். ஆனால் இவருடைய ஆரம்ப கட்ட பயணத்தெல்லாம் பார்த்தோன்னா இஸ்ரேலுக்கு எதிராக கூட இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி இப்போ இப்போ முழு எகைன்ஸாகவே மாறி இருந்தார்ன்ற ஒரு க ஒரு கருத்துமே பார்க்க முடியுது. ஆனால் இவர் வந்து ஒரு கிறிஸ்டியன் பிலீவ், ரொம்ப ஸ்ட்ராங் கிறிஸ்டியன் பிலீவ் உள்ள நபர். அமெரிக்காவுக்குள்ள இஸ்லாம் இருக்கக்கூடாது, மக்களை வெளியேற்றணும், குறிப்பாக இஸ்லாம் அகதிகள் இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு நபர். அதனால் மேபி அவருக்கு எதிராக துப்பாக்கி சூடு நடத்திருக்கணுமோன்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரி. பட் இன்னொரு கான்ஸ்பிரசி தியரி என்னன்றாங்கன்னா, இவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ வைரலானது. நார்மலாகவே அமெரிக்கா வந்து உக்ரைனுடைய விவகாரத்தில் அமைதி ஏற்படுத்தினா அமெரிக்கர்களுக்கு தான் நல்லது. ஏன்னா நம்மளுடைய டேக்ஸ் மணி ஃபுல்லாக அங்கே போயிட்டுருக்கு, இதனால் நம்ம டேக்ஸ் மணி தான் ஃபுல்லாக லாஸ் ஆகிட்டுருக்கு. யார் தான் பர்சனலாக லாபம் அடைகிறாங்க, யார் பெருசாக லாபம் அடைகிறாங்கன்னா இரண்டு நபர்கள். ஒன்று ஆயுத வியாபாரிகள், ஆயுத வியாபாரிகளும் ஆயுத இடைத்தரகர்களும் தான். இவங்க பிழைப்பதற்காக இந்த போரை நிறுத்திவிடக்கூடாது என்பதில் ரொம்ப வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. இரண்டாவது ஆயில் ரிச்சர்ட்ஸ். ஆயில் ரிச்சர்ட்ஸ்னா இந்த குரூட் ஆயில் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்கல்ல இவங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு இவங்க இந்த ஒரு காரணத்தை கட்டி பொருளாதார தடை என்ற பேரில் ஐரோப்பாவுக்கு ஃபோர்ஸ் பண்ணி வைக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கிருந்து நிறையா குரூட் ஆயில போயிட்டுருக்கு. இந்த இரண்டு பண முதலைகள்னால நம்ம நிம்மதியை இழந்து இன்னைக்கு உலகத்தில் ஒரு போர் சூழல் உருவாகிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருந்தார். அதனால் இந்த பண முதலைகள் ஏதாவது நம்மளுக்கு எதிராக கருத்து சொல்லிட்டு இருக்கிறாரே அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன். பாருங்கள், அது கூட அந்த ஆயில் ரிச்சர்ட்ஸ் வந்து பெரிய அளவுக்கு பலனடைஞ்சிருக்கிறாருன்னா ட்ரம்ப்புடைய நெருங்கிய சொந்தக்காரங்களா? அந்த கருத்தை இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எழுதலாமா? ஒரு ட்ரம்ப்போடைய நெருங்கிய சொந்தங்களுக்கு இல்லை ட்ரம்ப்புடைய கூட்டாளிகளின் பலனிற்காக ரஷ்யா உக்ரைன் வாரை வளர்த்துகிறாரா? அந்த கூட்டாளிகளின் பலன் பெறுவதற்காக தான் இப்படி ஒரு நாடகமானு கூட நம்ம எழுதலாம்ல அந்த கட்டுரை. அவங்க மட்டும் இந்தியாவை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணும்போது இந்தியாவுடைய ஊடகங்கள் ஏன் இதை பற்றிலாம் எழுதலை அப்படின்னு இன்னொரு கேள்வி கூட போட்டுக்கலாம் நம்ம இந்த இடத்துல. அதெல்லாமே இவங்க தொடர்ந்து பெரிய அளவுக்கு லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்க, கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறார். அதனால் இவங்க ஏதாவது பண்ணியிருப்பாங்களான்னு இன்னொரு ஆங்கிள்லையும் பா பார்த்துருக்காங்க ஒன்று. பட் இப்போ அமெரிக்க அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து பிரசிடென்ட் மெடல் வந்து கொடுக்க போகிறோம், பிரசிடென்ட் மெடல் ஆஃப் ஃப்ரீடம்ன்ற ஒரு அவார்டு வந்து கொடுக்க போகிறோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் என்ன ஆகும் அமெரிக்காவுக்குள்ள அப்படின்னா, இந்த விசா ப்ராசஸ்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடுவாங்க. ஏற்கனவே இந்தியர்கள் வந்து அங்கே விசா வாங்கல ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது, இதுக்கப்புறம்லாம் ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிவிடுவாங்க. இதனால் இந்தியர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். ஸோ அமெரிக்காவில் இந்த இரண்டு கொலைகள் அதிர்வலி ஏற்படுத்தியிருக்கிறது. பார்க்கலாம், கிடைச்ச நபர் வந்து ஒருவேளை மன வளர்ச்சி குன்றிய நபரா இல்லை நிஜமான நபரா பின்புலமாக இருக்காங்களா அப்படின்றத பார்க்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அமெரிக்காவுடைய அமெரிக்கான்ற பாருங்க, ட்ரம்ப்புடைய துப்பாக்கி சூடே பயங்கரமாக ஆச்சா போச்சான்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்தா அவர் ஒரு சைக்கோங்க, ஏதோ கன்று தூக்கிட்டு போய் சுடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் முடித்தாங்க கேஸை. பட் இது எப்படி முடிக்க போகிறாங்கன்னு தெரியல. இதுக்கு பின்னாடி கான்ஸ்பிரசி தியரி இருந்தது அப்படின்னா இதை அடுத்த லெவலில் கொண்டு போவாங்க. அமெரிக்காவோட செய்தியை ஒட்டுமொத்தமாக முடிக்கணும்னா அந்த பிரிவினையை எப்படி வந்து இங்கே கணக்கச்சிதமாக மேட்ச் பண்ணுறாங்கன்னா, கமலா ஹாரிஸ் அவர்கள் இன்று தனது புத்தகத்தை கொண்டு வெளியிட்டிருக்கிறார். தனது பிரச்சார அனுபவங்களை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பிரச்சார அனுபவங்களில் எங்களை வந்து ஜோ பைடன் டீம் வந்து நிறைய ஓரங்கட்ட பார்த்தாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. அதாவது நான் கருப்பின பெண்ணாக இருந்ததுனால, நான் அகதியாக வந்ததுனால இங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கர்கள் வந்து என்னை ஓரங்கட்ட பார்த்தாங்கன்னு கரெக்டாக இன்றைக்கி வெளியிடுறாங்க. ஸோ ஏற்கனவே நான் சொன்ன அந்த ஒரு இஷ்யூ, அதாவது ஆப்பிரிக்கன் அகதி அந்த ட்ரெயினில் நடத்தின தாக்குதல், அந்த பொண்ணு இறந்து போச்சு. அதுக்கப்புறம் இந்த இன்சிடெண்ட்லாம் சேர்த்து இதுவும் வந்து பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஏதாவது தர்ம யுத்தம் பண்ணிட போகிறீங்க, கட்சியிலேருந்து உங்களை நீக்கிட போகிறாங்க, உங்களால் தான் சரியாக அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலன்றதுனால உங்களை தான் நீக்கிட போகிறாங்க. பார்த்துமா, ஏற்கனவே நாங்கள் பல தர்ம யுத்தத்தை பார்த்துட்டோம், அதனால கொஞ்சம் சூதானமாக நடந்துக்கோங்க கமலா ஹாரிஸ் அவர்களே அப்படின்ட்டு. அடுத்து நம்ம கத்தார்கிட்ட போகிறதுக்கு முன்பு இன்றைக்கி இந்திய ரூபாய் வந்து வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சிங்க. எண்பத்தி எட்டு புள்ளி முப்பத்தஞ்சு பக்கம் வந்துருச்சு. அதை இரண்டு காரணிகளாக பார்க்கலாம். என்னப்பா இந்தியா வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இதுக்கப்புறம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், ரொம்ப பாசிட்டிவ் மூடு தானே போனாங்க, ஏன் திடீர்னு இப்படி ஒரு சம்பவம், எப்படி வீழ்ச்சி தொடர்ந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா, இன்றைக்கி காலையில் ஆனந்த் நாகேஸ்வரன், இவர் தான் இந்தியாவோட தலைமை பொருளாதார ஆலோசகர். இவர் என்ன சொல்லிட்டாருன்னா, டாலருக்கு மாற்றாக எந்த பண மதிப்பீட்டையும் இந்தியா ஏற்கவில்லை, அத்தகைய எந்த முயற்சியிலும் இந்தியா பங்கேற்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இதனால் பிரிக்ஸ் கூட்டமைப்பு பயங்கரமாக திட்டமிடுகிறது. ஆச்சா போச்சா ஹோச்சா அப்படியா இப்படியா எப்படியா அப்படின்றதுக்கான அந்த பில்டப்புக்கெல்லாம் ஒரே முற்றுப்புள்ளி. அப்படிலாம் கிடையாது, டாலருக்கு மாற்றாக நாங்கள் எந்த ஒரு இதுவுமே நாங்கள் ஏற்கலாம் இல்லை, அப்படி ஒரு இல்லவே இல்லைன்ட்டாரா. அப்போ முதலீட்டாளர்கள் மத்தியிலையோ இல்லை மற்றவங்க மத்தியிலையோ என்னப்பா இது கொஞ்சம் டேர்ன் ஆகுது போல் அப்படின்ற ஒரு ஷாக்கிங் கொடுத்துருக்கலாம் எனக்குள்ள தோணுச்சு. இரண்டாவது என்னென்னா, சிஎன்பிசி சேனல் சிஎன்பிசி சேனல் வந்து அமெரிக்கானுடைய காங்கிரஸ் காமர்ஸ் செக்ரட்டரி கிட்ட பேசுகிறாங்க, ஹாவர்ட் லட்னிக். லட்னிக் என்ன சொன்னார்னா, இரண்டு வார்த்தை சொல்கிறாங்க. இந்தியா வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, ரஷ்யன் ஆயில் வாங்குறத வேணால் நாங்கள் நிறுத்த ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும், தேவைப்பட்டால் நாங்கள் ஸ்டாப் பண்ணிக்கிறோம், நம்ம பேச்சுவார்த்தை தொடங்கலான்ற ஒரு நம்பிக்கையை வந்து எங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்கன்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்தியா கொடுத்ததோ இல்லையோ, பட் வெள்ளைக்காரங்க வெள்ளையாக இருந்தால் தான் நம்புவாங்க, நம்ம பேச்சை நம்ப மாட்டாங்க. எப்பவுமே முதலீட்டாளர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி வெள்ளைக்காரங்க பேச்சை தான் ரொம்ப சீக்கிரம் நம்புவாங்க, இந்தியா பேச்சை அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. அதன் அடிப்படையில் ஐயோ வேற மாதிரி திசை திரும்ப சொல்லும் முதலீட்டாளர்கள் வெளியேறாங்களோ அப்படின்னு இன்னொரு சந்தேகம் வந்திருக்கிறது. ஆனால் எங்கேயோ இடிக்குதுங்க. இந்த வரைபடத்தை பாருங்களேன். இப்போ ரீசெண்டாக ஆல்மோஸ்ட் ஓகே ஆயிடுச்சுங்க. ரஷ்யாவிலிருந்து அர்மீனியா ஒத்துக்கிட்டாங்க. அர்மீனியா அர்மீனியா வழியாக ஈரான், ஈரான்லேருந்து இங்கே மும்பை வழியாக சபகர் போட்டு வந்து வருது. அதாவது இதுக்கப்புறம் பெருசாக ஐரோப்பா தடை விதிச்சு அவங்க கடல் வழியாக கொண்டு வர முடியாதுன்னு அவங்க தடை விதிச்சா கூட நம்ம இங்கே ரூட்டு கிளியராக இருக்குது, எல்லாமே ஆல்மோஸ்ட் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் அவுட்புட்டு தான் வரது பெண்டிங் இருக்குது. நார்த் சவுத் காரிடர் இது, நார்த் சவுத் காரிடர்லாம் எல்லா இடத்துலையுமே செக் பாயிண்ட் வச்சு ரொம்ப கனக்கச்சிதமாக வேலை போயிட்டு இருக்கே. இப்போ இதுக்கப்புறம் ஐரோப்பா ஓடி வந்து கடல் வழியாக, இப்போ அவங்க கடல் வழியாக கிராஸ் பண்ணி தான் இந்தியாவுக்கு வரணும். பெருசாக தடை விதிக்கிறேன், எந்த கப்பலும் வரக்கூடாதுன்னா கூட இந்தியா ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம அர்மீனியா ஈரான் வழியாக கொண்டு வந்து சேர்த்திடலாம். ஆனால் எங்கேயோ இடிக்கிறது. ஆனால் இந்திய ரூபாய் வந்து தொடர்ந்து வீழ்ச்சியை தடுக்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இது இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ரைட், அதுக்கப்புறம் நம்ம இங்கே கத்தாருக்கு போயிடலாம். கத்தாருடைய எமீர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பார்ப்பதற்காக ஷேக் Tamim bin Hamad Al Thani அவர்களை சந்திப்பதற்காக அடுத்தடுத்த இஸ்லாமிய நாடுகளோட தலைவர்கள் ஒவ்வொருத்தராக வருகை புரிஞ்சுட்டே இருக்கிறாங்க. என்ன தலைவா இப்படி ஆயிடுச்சு, எப்படி நம்ம இப்போ வீட்டில் ஏதாவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒன்று இருக்க நிகழ்ந்தது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொருத்தராக வந்து ஆறுதல் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்குது. இப்போ இஸ்லாமிய நாடுகள்லாம் வருது. அதில் பாகிஸ்தான் வந்தவொடனே கொஞ்சம் ரொம்ப எமோஷனல் ஆகி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு ஷபாக் ஷெரீப் அவர்கள், அவ்வளோதான், நீங்கள் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கூட்டிடுங்க, இஸ்லாமிய கோ கோஆப்ரேஷன் வந்து கூட்டிடுங்க, எல்லாம் பேசிடலாம், யூஎன் செக்யூரிட்டி கவுன்சிலும் கூட்டுங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக வெகுண்டு எழுந்தார். என்ன வேணும், வீரர்கள் அனுப்பட்டுமா, முடிச்சிடலாமா இஸ்ரேலை, இல்லை விட்டு வைக்கலாமா, ஊன்னு சொல்லு, நீ ஊன்னு சொல்கிற ஒரு வார்த்தை தான் நான் என் உங்களோட எதிர்காலமே இருக்குது, முடிக்கிறேன்னா முடிச்சிட்றேன்ற மாதிரிலாம் ஆறுதல் சொல்லி பாராட்டுக்குது அப்படின்னு அவங்க பத்திரிகைகள் ரொம்ப பெருமையாக போட்டிருந்தாங்க. பயங்கர சாலிடாரிட்டியாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம். நான் என்ன நினைக்கிறேன்னா, அமெரிக்கா வந்து இல்லை ஷ ஷெரீப் என்ன பண்ணுறீங்க, சும்மா தானே இருக்கிறீங்க, அங்கே போயிட்டு அவங்களோட மனநிலை என்னன்னு கொஞ்சம் அழைச்சி ஆராய்ச்சிட்டு வா, நாங்கள் அப்போ தான் பேச்சுவார்த்தை நடத்துறது கரெக்டாக இருக்கும், போயிட்டு வா, வேணா நாங்கள் ஃப்ளைட்டு கூட ஸ்பேர் கொடுத்துட்றோம், போயிட்டு வா அப்படின்னு. ஐயா போயிட்டு வந்துடுறோம் ஐயா அப்படின்னு கிளம்பி போயிருப்பான்னு நினைக்கிறேன். வேறு என்ன பெருசாக எதிர்ப்போ மற்றதை தெரிவிச்சிட முடியும்னு எனக்கு தெரியல. உடனே பத்திரிகைகள் என்னம்மா எழுதியிருந்தாங்கன்னா, கத்தார் வந்து செக்யூரிட்டி கன்சர்னே மாற்றலான் இருக்காங்களாம், அமெரிக்கா தான் கத்தாரை காப்பாற்றிட்டு இருக்கு, இப்போ அந்த செக்யூரிட்டியை மாற்றிக்கலான்ற மாதிரிலாம் எழுதினோடனே கத்தார் பயந்துட்டாங்க விறுவிறுன்னு. உடனே இப்போ மறுப்பு தெரிவிச்சாங்க, ஏப்பா பத்திரிகைகளே கொஞ்சம் நீங்கள் வா பார்த்து சூதானமாக இருங்கப்பா, நான் ஏதோ எமோஷனலாக இருக்கிறனால நீங்கள் இந்த மாதிரி தகவலாம் பொய் தகவல்லாம் பரவாதீங்க, அமெரிக்கா நான் எப்போ மறுத்தேன், நான் எப்போ வேண்டான்னு சொன்னேன், நான் மனக்கசப்புகள் இருக்கிறது, அமெரிக்கா எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணலையேன்ற ஒரு வேதனை இருக்க தான் செய்கிறது, ஆனால் அதற்காக நாங்கள் செக்யூரிட்டிலாம் மாற்றணும்லாம் இல்லையே அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்லிட்டாங்க கத்தார் தரப்புலேருந்து. ஏதோ தட்டு தட்டு மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஐந்து பேர் இறந்ததை ஒப்புக்கொண்டிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்பு எம்டி பிளேஸை தாக்கல் நடத்திட்டாங்க, அது இது இல்லை, ஒரே ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் தான் இருந்தான்னு சொன்னாங்க. பட் இப்போதைய கிடைத்த தகவலின் அடிப்படையில் என்ன இறுதி ஊர்வலத்தின் அடிப்படையில் ஜிகாத் லெபார்டுன்னு சொல்லுவாங்க, அவர் தான் கலீல் அல் ஹயான்னு சொல்லிட்டு அவர் தான் ஹமாஸ்னுடைய நிகோசியேஷன் லீடருடைய தலைவர், நிகோசியேஷன் லீடருடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கிறார். Director of office Khalil al Hayya, இவர் தான் தப்பிச்சிட்டாருன்ற மாதிரிலாம் சிம்பிள்லாம் காட்டினாங்க, இறந்துட்டார் அவர். அதுக்கப்புறம் அவரோட பையனும் இறந்து போயிட்டாங்க, ஹயானுடைய பையனும் இறந்து போயிட்டாங்க. மீதி மூன்று பாடி கார்டு இறந்துட்டாங்க. அவரோட பாடி கார்டு அப்துல்லா அப்துல் வாஹித், இன்னொன்று வந்து அசோனா வந்து ஹல் மலாக் அவங்களாம் இறந்து போயிட்டாங்க. மீதியெல்லாம் படுகாயம் அடைந்திருக்காங்களா, என்ன ஆனாங்க, எந்த தகவலும் இல்லாமல் அப்படியே கமுக்கம் வைத்திருக்காங்க. இது மட்டும் இறுதி ஊர்வலம், அவங்களுக்கு வந்து இறுதி மரியாதை செலுத்தணும்னா பேர் வெளியிட்டு தானே ஆகணும். அதனால் அப்படி இல்லைனாலும் வெளியே வந்துடும் இல்லையா? அதனால் இப்போதைய லிஸ்ட் படி ஒரு ஐந்து பேர். ஆனால் முக்கிய தலைவர், நெகோசியேஷனுடைய தலைவர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போ கத்தார் எடுக்கிற முடிவுகள் என்ன? ஒருவேளை பத்திரிகைகள்லாம் ரொம்ப பில்டப்பாக எழுதியிருந்தாங்க, அவ்வளோதான், இனி இஸ்லாமிய நாடுகள்லாம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் எழுதியிருந்தாங்க. பட் நான் அதை வந்து விளையாட்டு செய்திகளாக பார்க்குறேன். அதிகபட்சம் இவங்க செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி கூட்டுறாங்க. கூட்டிகிட்டு சாதாரணமாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடும் கண்டனத்தை ஒரு ரெண்டு கண்டனம் சேர்த்தி போடுவாங்க. ரெண்டு மூணு கண்டனம் கண்ணு கூத்துற கண்டனத்தை சேர்த்தி போட்டு கம்முன்னு முடிஞ்சது, வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றின்னு ஒதுங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு முடிவு இவங்க எடுக்கிறதா இருந்தால் இந்நேரம் எடுத்துருப்பாங்க அவங்க எப்பயோ. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு இந்நேரம் அவங்க எடுத்திருக்கணும், இந்நேரம் காசாவார் வந்து முடிவு பெற்றிருக்கணும். பட் இவங்களெல்லாம் முடியாது. அமெரிக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இப்போதைக்கு ஆளாளு கொஞ்ச நாளைக்கு பேசுவாங்க, ஒரு வாரத்துக்கு டாபிக் வேணும், வெகுண்டு எழுவாங்க. கொட்டசாமி அவ்வளோதான், கனவு முடிஞ்சிருச்சு, ஒரு வாரம் முடிஞ்சதுன்னு உடனே அமைதியாயிருவாங்கன்னு நினைக்கிறேன் நான் இப்போதைய சூழ்நிலை. அதுக்காக நான் ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணுறலாம் நினைக்காதீங்க. ஐயா, நம்ம இந்த காசாவார்லேருந்து பார்த்துட்ருக்கோம் ஐயா, இந்த மாதிரி இஸ்லாமிய கோஆபரேஷன் நாடுகள்லாம் பல முறை கூட்டிட்டாங்க ஐயா, பல கண்டனங்கள் தெரிவிச்சிட்டாங்க ஐயா. இதனால் இதுவரை என்ன தாக்கம் இந்த பூ உலகில் என்ன ஒரு மாற்றம் நிகழ்ந்தது என்றால், வந்து போன டீ செலவும் வந்து போன ஃப்ளைட் செலவும் தாங்க ஐயா அவங்களுக்கு ஆச்சு, வேறு எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்பது கூடுதல் தகவல். அதுவும் துருக்கியோட கண்டனம்லாம் பார்க்கும்போது நம்ம இது வரைக்கும் அதை நான் விளையாட்டு செய்தியாக கருதிட்டு இருக்கேன், அது கூடுதல் தகவல். சரி, இஸ்ரேல் வந்து தாக்குதலை நடத்துவதை குறைத்திருக்கிறதா என்றால் குறைக்கவில்லை. ஹல்சாட்டி கேம்ப் மீதும் பக்கத்தில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் எமினி ஹவுதிகள் வந்து இறப்புகளை பற்றி அனௌன்ஸ் பண்ணலனால இன்றைக்கி வீடியோ வந்திருக்கு. மூன்று நான்கு இடங்கள் பார்த்தா பெரிய அட்டாக்காக தெரியுது. ஆனால் அவங்க தரப்பில் ஒன்பது பேர் தான் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அந்த ஒன்பது பேரும் பொதுமக்களும் குழந்தைகளும்ன்றாங்க. ஆனால் நடத்தினது மிலிட்ரியோட ஹெட் குவார்ட்டரு. வழக்கமாக மிலிட்ரியோட தலைவர்லாம் வந்து பேசுவாங்க, ஆனால் இன்னும் பேசாமல் இருக்காங்க. ஏதோ சம்திங் கொஞ்சம் மர்மமாக இருக்குது. எவ்வளோ மர்மமாக இருந்தாலும் இன்னும் ஒரு நாளில் கிடைச்சது தகவல். ஆனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் இன்று ஹமாஸ் தரப்பில் ஒரு சில வீடியோ பதிவு வெளியிட்டு இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய மெர்காவா டேங்கெல்லாம் ஜீரோ டிஸ்டன்ஸில் தொடர்ந்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம். அவங்க உள்ளே வர வர இன்று கூட ஆறு வீரர்கள் இறந்தார்கள் அப்படின்றதையும் ஹமாஸ் தரப்பில் வெளியிட்டிருந்தாங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, மக்கள் சார சாரையாக வெளியேறதை ஹமாஸ் வந்து தடுத்து நிறுத்துறாங்க, நீங்கள் எங்களோட தான் இருக்கணுன்ற மாதிரி வந்து தடுத்து நிறுத்திட்டு இருக்காங்க, மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே சுமத்துறாங்க. எகிப்து வந்து அட்வான்ஸாக சொல்லிட்டாங்க, சப்போஸ் இங்கே ஏதாவது தாக்கல் நடத்திடாதீங்க, ரொம்ப மோசமாயிடும், நாங்கள் ஏதோ வெளியிலேருந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்ற பேர்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, இஸ்ரேல் கொஞ்சம் சோத்தானமாக இருந்துக்கோங்க, எங்களுடைய முழு சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஏன்ப்பா திடீர்னு ஓடி வந்து ஆர்வ கோளாறுல அட்டன்ஸ் போடுறீங்கன்னு தெரியல எகிப்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எகிப்தோட பிடி எங்கே இருக்குன்றது உங்களுக்கு ஆர்கே சேனலில் இறுதி பதிவில் சொல்லியிருந்தேன். எத்தோப்பியாவுடைய அணை ஓப்பன் பண்ணாங்கல்ல, அங்கே இருக்குன்றதில் நான் இறுதியாக சொன்னேன். தொடர்ந்து ஸ்பெயினை தொடர்ந்து நெதர்லாண்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா இஸ்ரேலினுடைய இரண்டு மினிஸ்டர்ஸை அமெரிக்காவுக்குள்ள நுழைய தடை விதிக்கிறாங்க. ஒன்று பென்கிவேரியும் இன்னொன்று வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டரும் நுழையவே கூடாது என்பதில் வந்து கடுமையான கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. இந்தியா கண்டனம் தெரிவித்திருக்கிறது நேற்று நான் சொல்ல மறந்துட்டேன் உங்ககிட்ட. இந்தியா ஒரு மற்றொரு நாட்டினுடைய சொவியனாரிட்டியை மதிக்காமல் தாக்கல் நடத்தியதை வந்து கடுமையான தனது கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்றாங்க. ஸோ இது எல்லா கண்டனமும் ஒன்று தான். இப்போ அவங்க கண்டனம் தெரிவிக்கிறது என்பது நீங்களும் நாங்களும் தெரிவிக்கலாம், இஸ்லாமிய நாடுகள் தெரிவிக்கிற மாதிரி தான் இது. இவங்க மட்டும் இல்லை, இஸ்ரேலை தவிர மீதி எல்லா நாடுகளும் இன்க்ளூடிங் அமெரிக்கா கூட கண்டனம் தெரிவித்தாங்க. ஆனால் இது கரெக்டு தான்னு சொன்னாங்க. அதுவுமே ஒரு கூடுதல் தகவலாக பார்க்க முடியுது. இந்த தாக்கல் நடத்துனது கண்டனம், ஆனால் தீவிரவாதிகளை கொண்டது கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி முடித்தாங்க அவங்க தரப்புல இருந்து. சரி, இப்போ நம்ம இஸ்ரேல் பக்கம் இஸ்ரேல் இஸ்ரேலிருந்து நேராக ஃப்ளைட்டு பிடிச்சி நம்ம அங்கே உக்ரைன் கிட்ட போனோம் அப்படின்னா நேற்று ட்ரம்ப்போட ஒரு ட்வீட் ஒன்று போட்ட போட்டார். What with Russia violating Poland airspace with drone here we go அப்படின்னு சொன்னார். என்ன here we go என்னன்னு புரியல, எனக்கும் புரியவே இல்லை. அதனால் உங்ககிட்ட நேற்று போடாமல் இருந்தேன். அதற்கு எனக்கு வந்து லின்சே கிரகாம் இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் அன்று பெரிய அளவுக்கு ட்ரம்ப்பு கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், உக்ரைன் கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், அடுத்து போலந்துக்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன், அடுத்த கட்ட முயற்சிகளையும் அடுத்த கட்ட தாக்குதல்களையும் பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிட்டுருன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கைது கெல்லாக் அவர்கள் மறுபடியும் கிளம்பி இங்கே உக்ரைனுக்கு வந்திருக்கிறார். உக்ரைனுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பெருசாக நாங்கள் பேச போகிறோன்றாங்க. ஆனால் இன்று கூட ரஷ்யாவுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோ அவர்கள் என்ன சொன்னார்னா, போலந்து நடத்திய தாக்குதலுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களுடைய ட்ரோனுடைய கிலோமீட்டர் எல்லாமே அதிகபட்சம் போலனுடைய எண்டு வரைக்கும் தான் போகும். இவங்க சொல்கிறத பார்த்தா ஆயிரம் கிலோமீட்டர் மேலாம் சொல்கிறாங்க, அவ்வளோ ட்ரோன் பவர்ஃபுல்லாம் கிடையாது, இல்லை ஏதாவது கொஞ்சம் பார்த்து விசாரணை பண்ணிக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, இல்லை இல்லை நாங்கள் வாட்ச் பண்ணோம், கண்டிப்பாக அவங்களும் தான்றாங்க. அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறாரு போலந்துக்கிட்டேயும் ஐரோப்பா கிட்டேயும் ரொம்ப ஒரு கடுமையான எதிர்த்தாக்குதலை எதிர்பார்க்குறாரு. பொருளாதார தடையை ரொம்ப டைட் பண்ணுங்க அப்படின்றாரு. ரொம்ப டைட் பண்ணி உங்கள் பெல்ட் டைட் ஆகிருப்போதுன்ற இன்னொரு வகையிலும் பின்லாந்தினுடைய பிரசிடென்ட் ஸ்டப் அவர்கள் கிளம்பி நேராக உக்ரைனுக்கு போயிட்டார். உக்ரைனில் போயிட்டு ஆறுதல்லாம் அழிச்சிட்டு பெலாரஸ்னுடைய சூழ்நிலை, பெலாரஸ் ஏன் வேண்டுமென்னே இப்படி பண்ணாங்க, இதுக்கு பெலாரஸும் உடந்தையாக இருக்குமான்ற மாதிரிலாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. டிஸ்கஸ் பண்ணிட்டு பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையில் இவங்களுடைய பங்கு என்ன, ரஷ்யாவுடைய திருடப்பட்ட சொத்துல நாங்கள் எவ்வளோ கொடுக்குறோம், ஏன்னா உக்ரைனை பாதுகாத்தாதான் பின்லாந்தை காப்பாற்ற முடியும், இல்லை பின்லாந்தை வந்து ரஷ்யா பிடிச்சிக்குவாங்க ரெண்டே நாளில். அதனால் இப்போ உக்ரைனை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலையில் வந்திருக்கிறாங்க. அப்புறம் உர்சல்லா வாண்டர் லியான் அவர்கள் இவருக்கு ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஆறு பில்லியன் ட்ரோன் ப்ரொடக்ஷனுக்காக ஃபண்டிங் வந்து அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதை வந்து நன்றி தெரிவித்திருக்கிறார். நன்றி தெரிவித்து இனி அங்கே உக்ரைனில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் மதிய மீல்ஸுக்கான செலவை ஐரோப்பா ஏற்றுக்கிறாங்க. ஐரோப்பா ஏற்றுக்கிட்டு நாங்கள் தான்றாங்க. இதுக்கப்புறம் இங்கே பெரிய அளவுக்கு புகழ்ந்து எழுதுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கள் மாடலை ஃபாலோ பண்ணி உக்ரைனுக்கு மாபெரும் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா உக்ரைனில் மதிய மீல்ஸ் கொடுக்கறதுக்கு அங்கே ஐரோப்பா ஒத்துக்கிட்டாங்க. ஐரோப்பா அதுக்கான ஃபண்டிங்கும் கொடுப்பதா நன்றி தெரிவித்திருக்கிறாங்க. ஸ்வீடன் வந்து ஏழு புள்ளி அஞ்சு பில்லியன் மிலிட்டரி சப்போர்ட் வந்து கூடிய விரைவில் உடனடியாக நாங்கள் ஏற்பாடு பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ட்விஸ்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படி அர்மீனியா அசர்பைசான ரஷ்யாவுக்கு எதிராக திருப்பினாங்களோ அதே மாதிரி பெலாரஸை வந்து கொஞ்சம் அமெரிக்கா அரவணைக்க ட்ரை பண்ணுதுங்க. இது ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருந்தது. இன்னைக்கு வந்து லூகா சென்ஸ்கோ வந்து அமெரிக்காவுடைய என்வாய் வந்து இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் ஜான் கோலின்னு ஒருத்தர், ஜான் கோலி போய் சந்திக்கிறார். அங்கே சந்திச்ச உடனே இது மாதிரி உங்கள் பிறந்தநாள் பரிசாக ட்ரம்ப் அவர்கள் ஒன்று கொடுத்தாருன்னு சொல்லிட்டு அதை அவர் கையில் கொடுத்தார். கையில் கொடுத்துட்டு உங்களுக்கு இந்த பிறந்தநாள் கிஃப்டாக தான் பெலாரஸ் மீது போடப்பட்ட தடை, அந்த ஏர்லைன் பிலாவியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏர்லைன் மீது பெரிய பொருளாதாரம் போட்டாங்க, அதை நாங்கள் நீக்க போகிறோம் ஆ அப்படின்லாம் சொன்னாங்க. யோ, what is surprise, என்ன நடக்குதுங்க அது பெலாரஸில். அப்புறம் அவங்க என்னுடைய மெயின் டாஸ்கே வந்து அமெரிக்கா அமைதி ஏற்படுத்துறது இல்லையா, அந்த அமைதி ஏற்படுத்துறதுல அமெரிக்காவுக்கு உறுதுணையாக இருக்கிறது தான். எப்பாடுபட்டாவது அமைதி ஏற்படுத்தி விட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழு நோக்கமே அப்படின்னு இருக்காங்க. அதெல்லாம் பெலாரஸ் வந்து ஏற்கனவே எங்கள் வழியாக ட்ரோன் வரதில் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம், பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொன்னாங்களே. இன்னைக்கு இவங்க ஒத்துக்கிட்டாங்க. யாரு? போலந்து வந்து ஒத்துக்கிட்டாங்க. போலந்தோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார், ஆமாம் அவங்க வந்து ட்ரோன் வரதுக்கு முன்னே இன்டிமேஷன் கொடுத்தாங்க, அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, உடனே நாங்கள் அலர்ட்டாக இருந்தோம், ஏன்னா எங்கள் வீரர்கள் போர்வையை போத்திக்கிட்டு எல்லாமே தயார் நிலையில் இருந்தாங்கல்ல. குயிக் அப்படின்னோடனே அடுத்து போர் விமானங்கள் உடனடியாக கிளம்பி வந்தது. அந்த போர் விமானங்கள் தான் அந்த வான் தடுப்பு சாதனங்கள் என்னாச்சு, உக்ரைன்ல இருக்கக்கூடிய வான் தடுப்பு சாதனம் கூட கூட இல்லையே, ஒரு ட்ரோனை சுட்டு வீழ்த்துவதற்காக போர் விமானங்கள் தான் வந்து சுட்டு வீழ்த்தணுமா? அதை நம்ம காலில் கூட பேசியிருந்தோமே, ரெண்டு புள்ளி எட்டு பில்லியன் அளவுக்கு செலவு பண்ணியிருக்காங்க பத்தாயிரம் டாலர். அதே பெரிய விவாத பொருள் தான். இருந்தாலும் நேற்று வரை முப்பதாயிரம் வீரர்கள் வந்து பெலாரஸோட எல்லை பகுதியில் நிறுத்தி வைத்தாங்க. இப்ப நாற்பதாயிரம் வீரர்களை வந்து நிறுத்தி வைத்திருக்காங்க. அதே சமயத்தில் பிரான்ஸ், யூகே இவங்க எல்லாமே ரஃபேல், யூரோ ஃபைட்டர் ஜெட்டு இது எல்லாமே அப்புறம் இரண்டு பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ், இது பேர் வந்து Zapad two thousand twenty five அப்படின்னு வச்சுருக்காங்க. இதை நாங்கள் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதுக்குள்ளே அங்கே வந்து வெள்ளை கொடியை தூக்கிட்டாங்க பெலாரஸ். ஐயா ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிட்டாரு, கை வலிக்கிற அளவுக்கு ஆட்டிட்டாரு. முடி என்னை விட்டுருங்க, நான் வந்து அமெரிக்கா வந்துடுறேன்ட்டாரு. நேற்று கூட தொடச்சி வைக்கட்டுமா ஆனோ என்ன சொன்ன ஆள் இன்னைக்கு ஒரே அடியாக அமெரிக்கா தன் பக்கம் இழுக்கிறது. இது பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ். ரஷ்யா தரப்பில் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. தொடர்ந்து ரஷ்யாவை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் அடுத்தடுத்து தன் வசம் இழுப்பதற்கான முயற்சிகள். இதில் தோல்வி அடைந்தது ஜார்ஜியா மட்டும்தான். ஏன்னா அங்கே எலெக்ஷன்லேயும் அவங்களுக்கு எதிராக பெருசாக ட்ரை பண்ணாங்க. ஐரோப்பா பயங்கரமாக ட்ரை பண்ணி ஆஃபர் அதெல்லாம் விட்டாங்க, ஒன்றுமே வேலைக்கு ஆகலை. அவங்க மட்டும் தான் தப்பிச்சாங்க, மீதி எல்லாமே ஓரளவுக்கு கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டாங்க. போலந்து வந்து பெலாரஸுடைய எல்லை பகுதியை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கம்ப்ளீட்டாக எந்த ஒரு இதுவுமே பறக்க தடை விதிச்சிட்டாங்க. பறவைகள் பறந்தால் கூட சுட்டு வீழ்த்திடுவாங்க, முடிஞ்சால் அவங்க பறவைகளை கூட சுட்டு வச்சிருக்கன்ட்டாங்க. அந்தளவுக்கு கடுமையான கோபத்தில் இருங்க. ரெண்டு நாளைக்கு படு தீவிரமான போர் பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறோம். அந்த எல்லை பகுதியில் அவசர அவசரமாக இரண்டு பேட்ரியாட்டிக் சிஸ்டமும் நாசம்ஸ் எஸ் என்ஏ எஸ்ஏஎம்எஸ் வந்து ஒரு முந்நூறு ட்ரூப்ஸ் வந்து அவசர அவசரமாக கொண்டு போயிட்டு இறக்குறாங்க. பயங்கர தயார் நிலையில் இருக்கிறாங்க. உக்ரைனுடைய மூன்றாவது போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. எஸ்யூ டுவெண்ட்டி செவன் போர் விமானம் ஜாப்ரோசியா பகுதி பக்கத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. முப்பது வயதான போர் விமானி வந்து இறந்து போயிருக்கிறார். அந்த துயர சம்பவத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. தொடர்ந்து மேக்ரானுக்கு எதிராக பிரான்ஸில் வந்து பெரிய போராட்டம் இன்று சற்று அமைதியாக நடந்தது. அதனால தான் பிரான்ஸ் கொஞ்சம் உஷாராயிட்டாரா என்னன்னு தெரியல. திடீர்னு நேற்று வரைக்கும் பாலஸ்தீன தனிநாடு கோரிக்கையாக இருந்த மேக்ரன் அவர்கள் ஹமாஸுக்கு எதிராக உடனடியாக பிணைய கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்று பயங்கரமாக போர் கொடி தூக்கியிருக்கிறார் என்பது கூடுதல் தகவல். ஃபைனலாக வீடியோ நிறைய பக்கத்தில் இந்தியாவோட செய்தி, மற்ற செய்தி ஒரு மூன்று செய்தி சொல்லி முடிக்கலான் இருக்கேன். இந்தியா நேபாளினுடைய எல்லை பகுதியிலும் சீனா ஒட்டியும் வந்து ஒரு நோட்டம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க போர் பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக, ஏர்ஃபோர்ஸ் எக்ஸசைஸுக்காக. இது வழக்கமாக ரொட்டீன் எக்ஸசைஸாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து உற்று கவனிக்க வேண்டிய ஒரு செயல் ஒன்று. இரண்டாவது, இந்த ஜென்ரேஷன் இசட் போராட்டம் இருக்கு இல்லையா, ஏதோ பயங்கரமாக வீடியோலாம் வந்துட்டுருக்கு. இப்போ பயங்கரமாக க்ளீன் பண்ணுறாங்க, பெயிண்ட் அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. திடீர்னு ஏதோ புத்தி வந்த மாதிரி பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, அது அவங்க விஷயம். நான் காலையில் இருபத்தி மூணு பேர் சொல்லியிருந்தேன். அதாவது சிறை கைதிகள் ஏழாயிரம் பேர் தப்பிச்சு போனாங்கல்ல, அதில் இருபத்தி மூணு பேர் பக்கம் இந்தியாவோட எல்லை பகுதியில் கைப்பற்றினாங்கல்ல, இப்போ அறுபது பேர் கைது பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்பி பாதுகாப்பு படை. ஏன்னா நம்ம பெரிய அளவுக்கான எல்லை பகுதியை ஷேர் பண்ணிக்கிறோம், ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் மேலே ஷேர் பண்ணுறோம். அதனால் அந்த கைதிங்க எல்லாமே நேராக அங்கே தான் வருவானுங்க, இங்கே தான் வந்து வேலையை காட்டுவானுங்கன்னு ஒரே வாரத்தில் பார்த்தா ஓட்டு போட ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த அளவுக்கு இருக்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக தடுத்து நிறுத்திட்டாங்க. அறுபது பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இது தெரிஞ்சு தெரியாமல் எத்தனை பேர் உள்ளே வந்தாங்கன்னு தெரியல. அதனால் எல்லையில் இருக்கக்கூடிய மாநிலம் எல்லாமே உஷார் நிலைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் பிரச்சனையே. பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகளில் பிரச்சனை வரும்போது இதுதான் இஷ்யூ. நம்ம பங்களாதேஷோட பிரச்சனையை இன்னும் முடிக்காமல் இருக்கிறன்றது கூடுதல் தகவல். இதில் ஐநானுடைய ரைட் சீஃப் ஃபால்கர் அவர்கள் நேற்று என்ன பண்ணியிருக்கிறாரு, ஐநாவில் ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு சுமத்திருக்கிறாங்க இந்தியா மீது. இந்தியா வந்து ரோஹிங்கா முஸ்லீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த அகதிகளை வலுக்கட்டாயமாக நாடு கடத்துகிறாங்க. குறிப்பாக கடல் நீர்னு பார்க்காம போய் தீவில் விட்டுட்டு வந்துடுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஐ மீன் ஹியூமன் ரைட் கவுன்சிலை வந்து மீறி இருக்காங்கன்றாங்க. அப்போ அமெரிக்காலாம் என்ன பண்ணுறாங்க, கையை காலெல்லாம் கட்டி கொண்டு போய் விடுறாங்களே, அதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்க மாட்டேன்றீங்க? அப்போ ஐரோப்பாவே பெருசாக தடுத்துட்டு இருக்காங்களே, அதெல்லாம் ஏன் நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க? அதுவும் இந்தியானா ரொம்ப பாசம் பிச்சுட்டு வந்துடுது, உடனே ஓடி வந்து கருத்து தெரிவிக்கிறீங்களே அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். தாலிபன்கள் குறிப்பாக ஆப்கானிஸ்தானில் அமெரிக்கா விட்டுட்டு போன அந்த மிக் செவன்டீன் போர் விமான ஹெலிகாப்டர் இருக்கு இல்லையா, அந்த செவன்டீன் ஹெலிகாப்டரில் அவங்களுடைய மைன் மினிஸ்டரும் அவருடைய கவர்னர், அந்த கவர்னுடைய கவர்னரும் திடீர்னு ஹெலிகாப்டர்லேருந்து கிளம்பும்போது கொஞ்சம் நிலைத்தட மாதிரி விழுந்திருக்காங்க. ஏதோ படுகாயம் அடைஞ்சு உயிரோடு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சுக்கிட்டாருன்றாங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் பேர் பார்ட்ஸ் எல்லாம் பயன்படுத்தினா அது உங்களுக்கு தான் டேஞ்சர். ஏதோ கொஞ்ச நாளைக்கு வச்சு சீனை போட்டிங்களா, அப்பப்போ இதை வச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் போனீங்களா, இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அதை அப்கிரேட் பண்ணாமல் அதை பேர் பார்ட்ஸ் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சிக்கல் வருன்றது ஒரு கூடுதல் தகவல் ஆப்கானிஸ்தானுக்கு. ஏன்னா இதை ஈரான் மிஸ் பண்ணிட்டாங்க. ஈரான் வந்து இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இப்ராஹிம் ரெய்சி அவர்களை வந்து அவங்க காப்பாற்றிருக்கலான்றது ஒரு கூடுதல் தகவல். ஏன்னா அப்போ வாங்கின ஹெலிகாப்டரில் தான் அந்த மிஸ்டேக் இருந்ததாக சொன்னாங்க. இன்றைக்கி இருந்திருந்தால் நிலைமை வேறு மாதிரி இருக்குல்ல. நேற்று வரைக்கும் ரொம்ப வெறியாக பேசின ஈரான் இன்னைக்கு கூட வெள்ளக்கொடியை தூக்கிட்டாங்கல்ல. ஏன்னா ஐஏஏ நான் அலோவ் பண்ணுறேன்னு சொன்னாங்கல்ல. இந்த மாதிரி விவகாரத்தில் கூட சொல்ல முடியாது. அது கரெக்டாக தான், நல்லது தான். அமைதியை நோக்கி போகிறாங்கன்றது ஒரு கூடுதல் சிறப்பு தான். பட் அது எத்தனை நாளைக்கு அப்படின்றத நம்ம யோசனை பண்ண வேண்டிய ஒரு நிகழ்வாகவும் இருக்கிறது. ஸோ இன்னும் நான் இரண்டு மூன்று விஷயங்களை பகிரணும்னு நினச்சேன் நான். I think time முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் நான். I think இருபத்தஞ்சி நிமிஷம் கடந்துட்டுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு கூடுதல் தகவல் மட்டும் சொல்லிடுறேன். சவுத் ஆஃப்ரிக்கா, இங்கே சீனாவுடைய கம்பெனி அக்ரிமெண்ட் பேஸில் கார் மேக்கிங் கம்பெனிலாம் இருக்குது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பு என்ன பண்ணுறாங்க, அதிரடி ரெய்டு விடுறாங்க ஒரு கம்பெனியில். அந்த கம்பெனியில் பார்த்தோன்னா ஹியூமன் ரைட் வயலேஷன். அங்கே மக்களுக்கு பாத்ரூம் ஒரே பாத்ரூமில் இருபது பேர் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி, பதினாறு மணி நேரம் வேலை செய்கிற மாதிரியான ஒரு ஹியூமன் ரைட் வயலேஷன். அவங்க யார் அப்படின்னா மலாவியன்ஸ். ம மலாவியன்ஸு வேலை கொடுக்குன்ற பேரில் நாடு கடத்திட்டு வந்து கொடுமைப்படுத்தி வேலை வாங்கியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி சவுத் ஆஃப்ரிக்கா கோர்ட் என்ன பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனியோட வேலை செய்கிற மேனேஜர் லெவல் அவங்களெல்லாம் சேர்த்து மொத்தம் ஒரு ஏழு சைனீஸ்னுடைய நேஷனலுக்கு சைனீஸ் நேஷனலுக்கு வந்து இருபது வருட சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது சவுத் ஆஃப்ரிக்கா சீனாவுக்கான பெரிய விரிசல்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.